இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
தனுசு ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய இலக்கை கண்டிப்பாக அடைஞ்சிருவீங்க. அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. முயற்சி அதிகமாக இருக்கணும்.
ம்.
அதாவது அதிகபட்சம் 2 மாசத்துல, 2 மாதம் வெயிட் பண்ணுங்க. அது 2 மாதம் கண்டிப்பாக. அந்த 2 மாசத்துல நீங்கள் இப்போ ஒரு திட்டமிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னும் 2 மாசத்துல அது நடந்துடும்.
ம்.
நீங்கள் பண்ண வேண்டியது அந்த பொறுமை இருக்கணும்.
ம்.
அவசரம் மட்டும் கூடவே கூடாது. யாருக்குமே அவசரம் கூடாது. இப்போ தனுசு ராசிக்காரர்கள் அவசரப்பட வேண்டாம்.
ஓகே.
நீங்கள் எடுத்திருக்கிற முடிவு சரியானது தான். ஆனால் அது வந்து ஒரு 2 மாதம், அதிகபட்சம் 2 மாதத்துக்குள்ளே முடியும். அது எது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், திருமணம், எந்த ஒரு விஷயமும் 2 மாதம் உங்களுக்கான நல்ல ஒரு விஷயத்தை கொடுத்துரும்.
ஓகே.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அர்ப்பணிப்பாக இருங்க.
ம்.
பேச்சுக்கு ஒரு பேச்சு பேசிட்டு அப்படியே போக வேண்டாம்.
ம்.
குறிப்பாக குடும்பம் சம்மந்தப்பட்ட, ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டதில் அர்ப்பணிப்பு அதிகமாக இருக்கணும்.
ம்.
வந்தாங்க, பேசினாங்க, போயிட்டாங்க, ஒரு நான் ஒன்று சொன்னேன் ஆனால் செய்யணுமா அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
ம்.
நீங்கள் எந்த அளவுக்கு அர்ப்பணிப்பாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கிறதுக்கானது இருக்கும். இப்போ தனுசு ராசிக்காரங்க, தனுசு லக்கணம் யாராக இருந்தாலும் பொதுவாக புகழ் சம்மந்தப்பட்ட புகழ், அதாவது கொஞ்சம் யாராவது புகழ்ந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அப்படியே நெகிழ்ஞ்சிருவாங்க.
ம்.
ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
கவனமா இருக்கு.
உங்களுடைய இது என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு மீறி புகழ்றாங்கன்னும் போது நீங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டு, ஓகே என் லெவல் எனக்கு தெரியும், நான் கண்டிப்பாக அதை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பேசிடுறது ரொம்ப நல்லது.
ம். கவனமா இருக்கு. ம். ஓகே.
ஆனால் அதை இன்னொருத்தவங்க பேசுகிறாங்க, ஒருத்தர் ஒரு நம்பிக்கை அதிகமாக நம்பிக்கை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் அதிகமாக நம்புனீங்க அப்படின்னா அதில் ஏமாற்றம் வரும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்களை நோக்கி அதிகமாக புகழ்றாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை நீங்கள் நம்ப வேண்டாம், தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
தவிர்த்துக்கிறது நல்லது.
சின்ன சின்ன குறைகள் கண்டிப்பாக இருக்கும் குடும்பங்களில் இந்த காலகட்டத்தில்.
ம்.
அதை கடந்து கண்டிப்பாக வந்துடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக நடக்கணும் எந்த வேலையுமே. இப்போ நினச்சா இப்போ நடந்துடணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும்.
ம்.
அது அந்த மாதிரி இல்லாமல் ஓகே நீங்கள் ஒரு திட்டம் போட்டு 1 மாதம் 2 மாதம் அப்படின்னு போடும்போது நிச்சயமாக நடக்கும்.
ஓகே.
உடனடியாக எதிர்பார்க்க வேண்டாம் எதுவுமே. அதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே.
அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, பணம் கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டம் இது.
ஓகே.
அதுதான் இப்போ இன்னைக்கு வர்றது நாளைக்கு வரும், ஆனால் பணம் வந்துடும்.
வந்துரும். பணம் வந்துரும்.
பணம் வந்துடும். தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு பணம் வந்துடும். அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது. என்னன்னா நீங்கள் அந்த பணம் வர பணத்தை எப்படி சேவ் பண்ண போறீங்கன்றது தான். ஏன்னா நீங்கள் பணம் வரும்போதே செலவும் உங்களுக்கு சேர்த்து ஆல்ரெடி இருக்குது.
ம்.
அதனால் அந்த பணம் வரும் இன்னைக்குன்றது நாளைக்கு அப்படின்ற விஷயம் மட்டும்தான் அவங்களுக்கு.
ஓகே.
மற்றபடி வேற ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு வந்து கஷ்டம் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
இல்லை.
பொறுமை தான். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ராசி பெரும்பாலானுக்கு பொறுமையாக இருக்க சொல்லி தான் வந்திருக்கு. ஸோ அப்போ அந்த பொறுமையாக இருக்கும்போது உங்களுக்கு இரட்டிப்பு பலன்களை கொடுக்கும்.
ஓகே. கண்டிப்பாக கொடுக்கும். இவங்களுக்கு எந்த மாதிரி வழிபாடு பண்ணிக்கலாம்?
ஸோ வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மலை மேலே இருக்கிற தெய்வங்களை வழிபடலாம்.
ஓகே.
மலை மேலே இருக்கிற தெய்வங்கள் யாராக இருந்தாலும், திருப்பதி, பழனிமலை, ஐயப்பன் மலை மேலே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கி வரணும்.
பழனி முருகன். ம்.
அப்படின்னும் போது எப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் அங்கே வச்சுட்டு கீழே வரும்போது உங்கள் பிரச்சனைகள்லாம் சரியாயிடும்.
ஓ,
ஸோ மலை மேலே இருக்கிற தெய்வங்களை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
நல்லது தனுசு ராசி நேயர்களுக்கு.
ஆமாம்.